குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
பூரி ஜெகந்நாதர் கோவிலுடைய பொக்கிஷ அறைகளின் தொலைந்து போன சாவி தமிழ்நாட்டிற்கு அனுப்பப்பட்டு விட்டதாக பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார். பூரி ஜெகந்நாதர் கோவிலின் பொக்கிஷ அறையின் சாவி எப்படி தொலைந்தது? பொக்கிஷ அறையில் என்ன இருக்கிறது? பூரி ஜெகந்நாதரை மையப்படுத்தி பூரி தொகுதி பாஜக வேட்பாளர் சம்பித் பத்ரா odisha அரசியல் களத்தில் பரபரப்பை பற்ற வைத்திருந்த நிலையில் தற்போது ஜெகந்நாதரை மையப்படுத்தி பிரதமர் மோடி தெரிவித்திருக்கும் கருத்துக்கு ஒடிசாவை தாண்டி தமிழ்நாட்டிலும் பலத்த எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. ஒடிசாவில் ஆளும் பிஜு ஜனதா தளம் கட்சியில் சக்தி வாய்ந்த நபராக உருவெடுத்துள்ள முதல்வர் நவீன் பட்நாயக்கிற்கு நெருக்கமான முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவருமான வி கார்த்திகேயன் பாண்டியனை குறிப்பிடும் வகையிலேயே பிரதமர் இப்படி பேசியதாக அந்த மாநில அரசியல் அரங்கில் பேசப்படுகிறது. பிரதமரின் இந்த பேச்சிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்பட பல்வேறு தரப்பில் இருந்தும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் odisha மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையில் பேசிய பிரதமர் மோடி, புகழ்பெற்ற ஜெகந்நாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறையின் தொலைந்து போன சாவிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக பேசியிருக்கிறார். இது கோடிக்கணக்கான மக்களால் வணங்கப்படும் பூரி ஜெகந்நாதரை அவமதிப்பதோடு odisha மாநிலத்தோடு நல்லுறவும் நேசமும் கொண்ட தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பதும் புண்படுத்துவதுமாகும். ஜெகந்நாதர் மீது அளவற்ற பக்தி கொண்ட odisha மக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தூண்டும் பேச்சல்லவா இது? ஆலயத்தின் பொக்கிஷத்தை களவாடும் திருடர்கள் என்ற பழியை தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் மோடி சுமத்தலாமா? தமிழ்நாட்டு மக்களை நேர்மையற்றவர்கள் என்று கூறுவது தமிழ்நாட்டை அவமதிப்பது அல்லவா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பாஜக வேட்பாளர் சம்பித் பத்ரா ஒரு தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் பூரி ஜெகந்நாதரே மோடியின் பக்தர்தான் என பேசியிருந்தார். இது odisha அரசியல் களத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பை உண்டாக்கியது. ஒடிசாவின் முதல்வர் naveen patnaik, ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் என பலரும் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தனர். odisha மாநில காங்கிரஸ் கட்சி தனது சமூக ஊடகத்தில் இந்த காணொலியை பகிர்ந்து சம்பித் பத்ரா பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியது. இந்த நிலையில் நவீன் பட்நாயக்கின் எக்ஸ் பதிவுக்கு பதிலளித்த சம்பித் பத்ரா, இன்று பிரதமர் மோடியின் ரோட் ஷோ மிகப்பெரிய வெற்றியடைந்ததைத் தொடர்ந்து நான் பல்வேறு ஊடகங்களுக்கும் பேட்டியளித்துக் கொண்டிருந்தேன். எல்லா இடங்களிலும் பிரதமர் மோடி ஜெகந்நாதரின் தீவிர பக்தர் என்றே சொல்லி வந்தேன்.
ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் தவறுதலாக மாற்றி கூறிவிட்டேன். உங்களுக்கும் இது புரியும் என்று எனக்கு தெரியும். ஒன்றும் இல்லாத பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் அனைவருக்குமே சில நேரங்களில் நாக்கு குளறும். நன்றி என பதிலளித்துள்ளார். ஒரிசா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே இப்போது பூரி ஜெகந்நாதர் கோயில் கருவறை குறித்தே பேசி வருகிறது. ஒடிசாவின் கடலோர மாவட்டமான பூரியில் அமைந்திருக்கிறது புகழ்பெற்ற ஜெகந்நாதர் கோவில். பதினோராம் நூற்றாண்டில் முழுமை பெற்ற இந்த கோவிலில் ஜெகந்நாதர், பாலபத்ரா, சுபத்ரா என மூன்று திருவுருவங்கள் இருக்கின்றன. இந்த கடவுள்களுக்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக பல மன்னர்கள் நகைகளையும் விலை உயர்ந்த கற்களையும் தானமாக கொடுத்துள்ளனர். பக்தர்களும் பல்வேறு நகைகளை தானமாக வழங்கியுள்ளனர். இந்த பொக்கிஷங்கள் அனைத்தும் கோவிலுக்குள்ளேயே அமைந்துள்ள ரத்ன பண்டார் என்ற பொக்கிஷ அறையில் பாதுகாக்கப்படுகிறது. பொக்கிஷ அறையான ரத்ன பண்டார், பிடார் பண்டார், பஹாரா பண்டார் என இரண்டு அறைகளை கொண்டது. இதில் வெளி அறையான பஹாரா பண்டார் குறிப்பிட்ட கால இடைவெளியில் திறக்கப்படும். வருடாந்திர ரத யாத்திரையின் போது சுனாபேஷா என்ற தங்க கவசம் இங்கிருந்து எடுக்கப்பட்டே கடவுள்களுக்கு சாற்றப்படும். வருடம் முழுக்க நடக்கும் திருவிழாக்களுக்கும் நகை எடுக்கப்பட்டு கடவுளுக்கு சாற்றப்பட்டு மீண்டும் வைக்கப்படும். ஆனால் உள்ளறையான பிடார் பண்டார் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக திறக்கப்படவில்லை. அதிகாரப்பூர்வ ஆவணங்களின்படி பொக்கிஷ அறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மே பதிமூன்றுக்கும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்கும் இடையில் திறக்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒருமுறை இந்திய தொல்லியல் துறையால் திறக்கப்பட்டது. இந்த அறையில் எவ்வளவு நகைகள் உள்ளன என்பது குறித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு odisha சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அப்போதைய சட்ட அமைச்சர் பிரதாப் ஜெனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கணக்கெடுத்த போது பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஓரு பரி தங்க நகைகளும் இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பரி வெள்ளி பாத்திரங்களும் இருப்பதாக பதிலளித்தார். ஒரு பரி என்பது பதினொன்று புள்ளி அறுபத்தி ஆறு கிராமை குறிக்கும். ஆகவே நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஜீரோ ஒன்பது கிலோ தங்க நகைகளும் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோ வெள்ளி பாத்திரங்களும் இருந்ததாக கொள்ளலாம். இதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட ஒரு வழக்கின் அடிப்படையில் ரத்ன பண்டாரின் உள்ளறையை திறக்க இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் சாவி கிடைக்கவில்லை என்பதால் அறை திறக்கப்படவில்லை. பூரி மாவட்ட ஆட்சியர்தான் உள்ளறையின் சாவியை வைத்திருக்க வேண்டும். ஆனால் சாவி எங்கே போனதென்றே தெரியவில்லை. இது மிகப்பெரிய சர்ச்சையாக உருவானதை அடுத்து ஜூன் நான்காம் தேதி நீதித்துறை விசாரணைக்கு மாநில அரசு உத்தரவிட்டது. இதற்கு பிறகு ரத்ன பண்டார் உள்ளறையின் மாற்று சாவி என எழுதப்பட்ட ஒரு உரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் ஆவண காப்பகத்தில் கிடைத்ததாக ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இருந்தபோதும் நீதித்துறை விசாரணை தொடர்ந்து நடந்தது. அதே ஆண்டு நவம்பரில் சுமார் முன்னூறு பக்க அறிக்கை அரசிடம் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கை இன்னும் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படவில்லை. இதற்கு பிறகும் இந்த விவகாரம் சர்ச்சையாகவே நீடித்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ரத யாத்திரையின் போது ரத்ன பண்டாரை திறக்கலாம் என மாநில அரசுக்கு ஜெகந்நாதர் கோவிலின் நிர்வாக கமிட்டி பரிந்துரைத்தது. இதற்கு பிறகு தொடரப்பட்ட ஒரு பொதுநல வழக்கை விசாரித்த odisha உயர்நீதிமன்றம் மாநில அரசு ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்து ரத்ன பண்டாரில் உள்ள பொருட்களை கணக்கெடுக்க உத்தரவிட்டது. அதன்படி உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி அரிஜித் பசயத் தலைமையில் பனிரண்டு உறுப்பினர்களை கொண்ட கமிட்டி ஒன்றை அமைத்தது odisha அரசு என்பது குறிப்பிடத்தக்கது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.